மிராசுக்கு நிலம் புலம் நீச்சம்லாம் ராஜங்காடுல இருந்தாலும் அவளோட ஜாக இங்க வடக்கு தெருல தானே. அந்த பொண்ணு கௌரியா எனக்கு நன்னாவே தெரியும். ஹைஸ்கூல் வரைக்கும் என் பொண்ணு கூட தானே படிச்சா. தெய்வம்னா அது லட்சணத்துலையும் சரி குணத்துலையும் சரி ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாதுன்னா. அடுத்தவாளுக்கு கஷ்டம்னா ஓடி போய் உதவி பண்றதுல அந்த பொண்ணுக்கு நிகர் அவளே தான்.
உங்க பையன் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறவர். ஆனா நான் என் வீட்டில் கரண்ட்டு போனா எதிர் வீட்லேயும் கரண்ட்டு போயிடுச்சான்னு பார்க்குற சராசரி பொண்ணுண்ணா.
ராஜபாண்டின உள்ளதை சொல்லணும்னா அந்த பொண்ணு மட்டும் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தா உங்க பையன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும்.
உங்க பையனுக்கு மனைவியா வர நான் கொடுத்து வைக்கல.
அண்ணா, ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணத்துக்கு அப்புறம் மருமகளா தான் ஒரு வீட்டுக்கு போவா. ஆனா இந்த பொண்ணு ஒரு மகாலட்சுமியாவே வந்திருப்பா. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணான்னு உப்பிலியப்பன் கோயில் ஜனமே சந்தோஷப்பட்டிருக்கும்னா.
நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா இப்பேற்பட்ட பொண்ணு இந்த வீட்டு மருமகளான்னு ஊர் ஜனமே உங்களை பார்த்து பரிதாபப்படும்.
என்னண்ணா யோசிக்கிறேன்? இவன் என்னடா அந்த குடும்பத்தை பத்தி ஆகா ஓகான்னு சொல்றானேன்னு பாக்குறேளா?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைண்ணா, குறை இல்லாதவளை பத்தி குறை சொல்றது மகா தப்பு. ஆராய்ஞ்சு பார்க்காம ஒருத்தர் குறை சொல்லிட்டு அதுக்கான தண்டனை அனுபவிச்சவனா அந்த குற்ற உணர்ச்சியை இன்னும் மனசுல சுமந்துக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கேன்னா.
எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு நரசிம்மா. அப்புறம் ஏன் அந்த பொண்ணு அப்படி சொல்லுச்சு?
என்னன்னு சொன்னா?
சரி, அதை விட நரசிம்மா, அந்த பொண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சு. அதை பற்றி மேற்கொண்டு பேசி என்ன பிரயோஜனம்?
சரி விடுங்கண்ணா, இதெல்லாம் நம்ம கையிலையா இருக்கு. பெருமாள் என்னைக்கோ எழுதின எழுத்து, இன்னார்க்கு இன்னார்னு பெருமாள் போடுற முடிச்சோன்னோ. ஒருவேளை உங்க பையனுக்கு இதை விட ஒசந்த பொண்ணா அந்த பெருமாள் தீர்மானிச்சிருக்காரோ என்னவோ. கவலைப்படாதீங்கண்ணா.
அப்புறம் நரசிம்மா, முன்ன மாதிரி கும்பகோணம் பக்கம் அடிக்கடி வர்றதில்லையே.
எங்கண்ணா பொண்ணுக்கு வரன் தேடுறதுக்கு பொழுது சரியா இருக்கு. நல்ல மாப்பிள்ளை அமையிறது குதிரை கொம்பா இருக்கு. அப்படியே அமைஞ்சாலும் நம்ம கெட்ட நேரம் தட்டி போயிடுது. நான் ஒருத்தன் உங்களை ரோட்லேயே நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாருங்க. நீங்க நான் பாத்துக்கு வாங்கோ, சாவகாசமா பேசிட்டு சாயங்காலமா ஊருக்கு போகலாம்.
நரசிம்மா, எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. நான் ஊருக்கு கிளம்புறேன். அடுத்த தடவை வரும்பொழுது கண்டிப்பாக உன் வீட்டுக்கு வரேன். இப்போ தப்பா எடுத்துக்காத.
சரிண்ணா, உங்களை வற்புறுத்தி கஷ்டப்படுத்த விரும்பலை. தேசிகாச்சாரிய மாமாவை நான் ரொம்ப விசாரிச்சுதான் சொல்லுங்க.
சரிப்பா,
கூடிய சீக்கிரமே நான் அவரை வந்து பார்க்குறேன்னு சொல்லுங்க. அப்போ நான் வரட்டுமா?
வா நரசிம்மா, வா.
வரேன்.
Good morning sir.
Good morning.
Madam இன்னைக்கு வரலையே.
மேடம் வரலையா? ஏன்?
அவங்க இன்னைக்கு லீவு சார். அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க.
அத்தையா? கோதைக்கு அத்தை யாரும் இல்லையே.
ஓ சாரி, நீங்கள் கோதையை கேட்டிங்களா? நான் சாரான்னு நினச்சி கன்ஃபியூஷன் ஆகிட்டேன் சார். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு தடவை பார்க்க வரீங்களா, அதான் கொஞ்சம் confusion. Sorry sir.
No problem. கோதை இருக்காங்களா?
இருக்காங்க, அவங்க கேபினில் இருக்காங்க.
நான் போய் பார்க்கலாமா?
தாராளமாக போய் பாருங்கள். இந்த ஆஃபீஸில் செல்ல பிள்ளை நீங்கள், எப்போ வேணாலும் வரலாம், யாரை வேணாலும் பார்க்கலாம். போய் பாருங்கள் sir.
Thanks.
Okay.
May I come in?
Yes. அட ராமன், வாங்க வாங்க உட்காருங்க.
How are you?
I am fine. அப்புறம் என்ன ஆளைய காணோம்?
ம் ம் வேலையில் கொஞ்சம் பிஸி. அப்பப்போ ஆஃபீஸ் ஒர்க்கையும் பார்க்கணும் இல்லையா?
அப்பப்போ
சிஸ்டர், மனசு திறந்து பளிச்சுன்னு ஒரு விஷயம் சொல்லட்டா?
சொல்லுங்க.
இப்போ தான் நான் பழைய கோதையை பார்க்குற மாதிரி இருக்கு. கொஞ்ச நாளா இந்த சிரிப்பு, இந்த சந்தோஷம் இதெல்லாம் நீ தொலைச்சிருந்த.
ம், கரெக்டா ராமன். ஆனா அன்னைக்கு கிருஷ்ணர் கோவிலுக்கு போனது, அன்னைக்கு பஜன்ல கலந்துண்டு டான்ஸ் ஆடினது, இதெல்லாம் நிஜமாவே மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கற மாதிரி இருக்கு. பிரச்சனைய தலையிலேயே தூக்கி வச்சுட்டு போற மாதிரி ரொம்ப பாரமா இருந்தது. இப்போ அந்த சுமைய வழியிலே இறக்கி வச்சுட்டா மாதிரி ஒரு நிம்மதி வந்திருக்கு.
சுமைகளை இறக்கி வச்ச வரைக்கும் சந்தோஷம். திரும்பவும் எந்த பிரச்சனையும் தலையில் தூக்கி வச்சுக்காம இருந்தா சரி.
கண்டிப்பா இனிமே எனக்கு அப்படி ஒரு நிலைமை வராதுன்னு நம்புறேன். அப்புறம் ராமன், எங்க அம்மாவோட கல்யாண பத்திரிக்கைய வாங்கி வச்சுட்டு இருந்தேளே, அத பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
என் அம்மா யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் சிஸ்டர். ஆனால்
ராமன்,
ம்
என்ன யோஜனை?
ஒன்றும் இல்லை சிஸ்டர். அந்த பத்திரிகையை நீங்கள் ஆறு மாதம் வச்சுட்டு இருந்தேன், உங்களால் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அந்த பத்திரிகை கொடுத்து என்கிட்ட கொஞ்ச நாள் தானே ஆறுது, அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டேன்னு கேட்டால் என்ன நியாயம்?
ம், கரெக்ட் கரெக்ட். அந்த பத்திரிக்கைய எத்தனை மாசம் வச்சுட்டு இருந்தாலும் அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். கண்டுபிடிக்கவும் வேண்டாம்.
ஏன்?
இல்ல, அன்னைக்கு கோவில்ல வாசு சொன்ன மாதிரி இல்லாத ஒன்ன தேடி அலையறத விட பகவான் கிட்ட ஐக்கியமாயிடுறது நல்லதுன்னு தோன்றது. அதை கேட்டதுல இருந்து என் மனசுல பல யோஜனைகள். எங்க அத்திம்பேர் தேசிகாச்சாரியார் எங்க அம்மாவை பத்தி இல்லாத பழியெல்லாம் சொன்னா அதை நினைச்சு நான் ஏன் கவலை பண்ணும்? அந்த கல்யாண பத்திரிக்கைய நான் அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க ராமன்?
கரெக்ட். நல்ல வாழ்க்கை எந்த சோதனையும் வரக்கூடாது. அதுலேயும் அம்மா ஐ மீன் உங்கள் அம்மா சொக்க தங்கம்.
ஆமா, அதைத்தான் நானும் அமுதனும் முடிவு பண்ணியிருக்கோம். எந்த உண்மையையும் ரொம்ப நாளைக்கு மறைச்சு வச்சிருக்க முடியாது. அதுக்கான காலம் வரும்போது அது தானா வெளியே வரும். எங்க அம்மாவை பத்தியும் அப்படி மறைச்சு வச்ச உண்மை ஏதாவது இருந்ததுன்னா அது தானா வெளியே வரட்டுமே.
ம் சரி சிஸ்டர், நீங்கள் சொல்கிற மாதிரியே இந்த பத்திரிகையை தேசிகாச்சாரி மாமா கிட்டே கொடுத்துருங்கோ.
பரவாயில்லையே, இத நான் எப்படா கேட்பேன், திருப்பி கொடுத்துடலான்னு கையோட பேக்லயே வச்சுட்டு இருந்தேளா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதை பற்றின க்ளூ எங்கேயாவது ஏதாவது எப்படியாவது கிடைக்குமேன்னு தான் பையிலே வச்சுட்டு இருந்தேன்.
சரி, நானும் இத பத்திரமா என் ஹேண்ட்பேக்லயே வச்சுக்கிறேன்.
May I come in?
Yes.
Oh
Hello Vasu sir, வாங்கோ. How are you?
fine.
ம் உட்காருங்க சார்.
என்ன ராமன் இது? என்ன எதுக்கு சாரன்லாம் கூட்டுண்டு? அதெல்லாம் அந்தஸ்து உள்ளவாளுக்கு தான்.
ஏன் உங்க அந்தஸ்துக்கு என்ன குறைச்சல்? இப்ப கூட நானும் ராமனும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம் வாசு சார், அன்னைக்கு நீங்கள் கோயிலில் பாடினது இன்னும் என் காதிலே கேட்டுன்னு இருக்கு. நீங்கள் பாடின விதம், அந்த வரிகள், இதெல்லாம் கேட்டு பக்தர்கள் பரவசமாக ஆடினது, அதை பார்த்து நாங்கள்லாம் மெய்மறந்து ஆடினது, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது it's really miraculous experience for us.
Raman, சாராவை நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறேன்?
ம் அது சரி, நீங்கள் எப்போ மோகனாவை கல்யாணம் பண்ண போறேல்? என்ன எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா?
இல்லை, என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் பார்க்குறேன். உண்மையை சொல்லணும்னா முதல்ல நானும் மோகனாவும் ஒருத்தர் ஒருத்தர் நானாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பற்றி யோசிக்கவே முடியும். நான் இன்னும் என்னையே புரிஞ்சுக்கல. கல்யாணத்தை பற்றிலாம் யோசிக்க கூட நேரம் இல்லை. சரி, எங்களை விடுங்க. உங்களுக்கும் கண்ணனுக்கும் எப்போ கல்யாணம்?
ஆ
அநேகமா இந்த தை மாசம்.
That's fine. அப்போ நம்ம குரூப்பில் முதல்ல கல்யாணம் பண்ணிக்க போகிறது இவா ரெண்டு பேர் தான். ஆல் the best கோதை.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ஹலோ ஹலோ, போதும். ரெண்டு பேரும் என்ன மாத்தி மாத்தி கிண்டல் பண்ணாதீங்க. இது என்னோட முடிவு தான். பாப்போம் பகவான் என்ன வழி வச்சிருக்காரோ.
நல்ல வாளுக்கு பகவான் நல்ல வழிதான் வச்சிருப்பார். கண்டிப்பா உங்க கல்யாணம் பிரமாதமா நடக்கும்.
ஆமாம் கோதை, அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். சரி, இன்னைக்கு டைம் எடுத்து நான் கிளம்புறேன்.
ஓ, கிளம்புறீங்களா?
பை.
என்ன அதுக்குள்ள புறப்படுறேள்? உங்களோட பேசிட்டு இருந்தா எனக்கு கவலை எல்லாம் பறந்து போற மாதிரி இருக்கு. பேசாம நீங்க எங்க ஆபீஸ்லயே எங்க கூடவே இருந்துருங்களேன்.
உங்களோடவே இருந்துடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை தான், ஆனால் கொடுப்பேன் இல்லையே.
இதுக்கு எதுக்கு கொடுப்பனே? பேசாம நீங்க லீவ் போட்டு இங்கே இருங்க, அவ்வளோதானே.
ஆ
ஐயோ, நிறைய வேலை பெண்டிங்கில் இருக்குது, இங்கேயே பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு டைம் ஆகிடும். நான் கிளம்புறேன்.
Okay, bye bye bye.
by. வரேன் கோதை.
ஆ பாய்.
ஆ கோதை, அந்த ஆர்ஆர் எக்ஸ்போர்ட்ஸ்க்கு மெயில் அனுப்பிச்சிட்டலா?
ஆ அந்த ஃபைலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் அதை பார்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல மெயில் அனுப்பிச்சிடுறேன், check பண்ணிட்டு.
Okay fine.
சரி.
ஸோ ஒரு வழியாக கோவிந்தனை வீட்டை விட்டு அனுப்பிட்ட. ரங்கநாதா, எனக்கு என்னமோ இது அவசரப்பட்டு எடுத்த முடிவாக தோன்றுறது.
இல்லடா, இது அவசரப்பட்டு எடுத்த முடிவில்லை. இதுவே ரொம்ப லேட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
இதை பாரு ரங்கநாதா, சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஒன்றா பழகிருக்கீங்க, உனக்கு அவன் மச்சினன் வேற. இதெல்லாம் நீ கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோன்றுறது.
அதையெல்லாம் நினச்சிதான்டா இவ்வளோ நாளும் அவன் செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் பொறுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா. அந்த பெருமாளுக்கு செய்யணும், இந்த பெருமாளுக்கு செய்யணும்னு சொல்லி என்கிட்ட பணத்தை வாங்குவான். என்னை ஏமாத்துறான்னு தெரிஞ்சே நானும் பணத்தை கொடுப்பேன். ஏன்? பழைய சிநேகிதத்தை நினச்சிதான். ஆஃபீஸில் எனக்கு ஒத்தாசையே இருக்கேன்னு சொல்லி வந்து உக்காந்துண்டு இல்லாத அக்கிரமங்கள்லாம் பண்ணான். பொறுத்துண்டேன். என் பிள்ளை வாசுவுக்கு இல்லாத கெட்ட பழக்கங்களெல்லாம் கற்றுக் கொடுத்தான், அதையும் பொறுத்துண்டேன்.
அதெல்லாம் சரிதான் ரங்கநாதா. ஆனால் அவன் எங்கிட்ட வந்து நீ அவனை வீட்டை விட்டு துரத்துனதை பற்றி சொல்லி புலம்பினான் பாரு, எனக்கே கண் கலங்கி போச்சுடா.
அதெல்லாம் பிரத்தியார் கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி நன்னா நடிப்பான் அவன். ஆனா என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு இல்லையா? அவன் கடைசியா பண்ண நினைச்ச காரியம் இருக்கு பாரு, அதை என்னால மன்னிக்கவே முடியலடா.
மன்னிக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன அவன் குத்தம் பண்ணிட்டான்?
தாம் பேருக்கு ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி பத்திரத்தை ரெடி பண்ணி அதுல திருட்டுத்தனமா என்கிட்ட கையெழுத்து வாங்க பார்த்தான். நல்ல காலம், மாலதி அதை கண்டுபிடிச்சு பத்திரத்தை என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டா. இல்லைன்னா நான் க்ளோஸ் தான்.
ஓ, மாலதி அதை கொண்டு வந்து கொடுத்தாளா? அப்போ நீ மாலதி சந்தேகப்படலையா?
சந்தேகப்படுறதா? மாலதி இப்பெல்லாம் ரொம்ப மாறி போயிட்டா. இன்ஃபேக்ட் கோவிந்தனை வீட்டை விட்டு அனுப்புன்னு சொன்னதே அவதான்.
ஐ சி. எனக்கு என்னவோ இது அவங்களுக்குள்ள நடக்கிற பங்காளி சண்டை மாதிரி தான் தெரியுது. எதுக்கும் நீ ஜாகிரதையா இருக்கிறது நல்லது.
நீ வக்கீலு, சுலபமா யாரையும் நம்ப மாட்ட. எனக்கு என்னவோ அவ திருந்திட்டாங்கிறதுல பூரண நம்பிக்கை இருக்கு.
இதை பாரு ரங்கா, எதையுமே அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுக்கிறதா நல்லது. உணர்ச்சி பூர்வமாக எந்த முடிவு எடுக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகேடா, ஓகே.
சரி, இப்போ கோவிந்த விஷயமா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா?
இரு இரு இரு. கோவிந்த விஷயத்த நான் இன்னும் உன்கிட்ட சொல்லி முடிக்கலையே.
ஓ, இன்னும் இருக்கா? சரி சொல்லு.
என் கம்பெனியில வேலை பார்க்கறாளே கோதை, அவ அம்மாவுக்கு அடிக்கடி இவன் ஃபோன் பண்ணி அவளை மிரட்டியிருக்கான்.
ஆ,
அவளை பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்க பார்க்கறானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அப்புறம் நான் அடிக்கடி ஒரு சாமியாரை மீட் பண்ணுவேன்னு சொல்லுவேனே, அவர் செல்போனே திருடிட்டு போயிட்டான்.
அடப்பாவி,
அதை வச்சு சாமியார் பேசுற மாதிரி நடிச்சு இன்னும் எத்தனை பேரை குழப்பின்ட்டு இருக்கான்னே தெரியல.
நீ சொல்றத பார்த்தா அவன் பெரிய இன்டர்நேஷனல் கிரிமினலா இருப்பான் போல இருக்கே.
ஆமா, அவன் என்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவனை உள்ள தூக்கி போட வேண்டியதுதான்.
ரங்கநாதா, இன்னொரு விஷயம், கோவிந்தன் என் ஆஃபீஸுக்கு வந்திருந்தப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் அவன் பேசினதை கேட்டப்போ அவன் ஏதோ ஒரு பெரிய பிளான் போட்டிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அப்படியா? என்ன பிளான்? உன்கிட்ட சொல்லியிருப்பானே.
நானும் கேட்டு பார்த்தேனே, அவன் உண்மையை சொல்லாமல் ஏதேதோ சொல்லி மழுப்பிட்டான். நேரம் வரும்போது சொல்றேன்னு இருக்கான். அதுக்கு என் உதவி தேவைப்படும்னு சொன்னான். பிளான் சக்சஸ் ஆச்சுன்னா எனக்கு பங்கு வேற தரேன்னு சொல்லிருக்கான்.
ஐயோ பாவம், என்ன மாதிரி இன்னொரு அப்பாவே அவன்கிட்ட மாட்டின்டான் போல் இருக்கு.
நீ கவலைப்படாத, பகையாளி குடிய உறவாடி கெடுன்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை தான் இப்போ நான் கோவிந்தங்கிட்ட செஞ்சிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார் வேடிக்கைய. ம்.